இன்றைக்கி ஒரு அட்டகாசமான சுவையில் சூப்பரான மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அது வெண்டைக்காய் சேர்த்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பும் பச்சரிசியும் எடுத்து ஒன்றா கழுவிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காவை கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ வெண்டைக்காவை நல்லா முழுசாக கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீட்டமாவோ குள்ளமாவோ வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் இந்த வெண்டைக்காவை அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கி விட்டிங்கன்னா அதில் இருக்க பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் வெளியே வரும். ஸோ ஓரத்துலேருந்து நல்லா கலந்து விட்டு பிசு பிசுப்பு தன்மை அடங்கிருச்சு அப்படின்னா அப்போ அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு, கொஞ்சம் தாராளமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் அந்த எண்ணெயிலே மோஸ்ட்லி வெந்துடணும். ஸோ இது வெந்துருச்சு அப்படின்ற பக்குவத்தில் கொஞ்சமாக உப்பையும் போட்டு ஃபைனலாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கிளறி ஓரமாக வைங்க. அது வெந்துட்டுருக்கட்டும். சைட்லேயே நம்ம இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருந்த துவரம் பருப்பு பச்சரிசி இது ரெண்டையும் தண்ணி வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, மூணே மூணு பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு தண்ணி தெளித்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் ரொம்ப மைய இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாது. ஸோ அரைச்சிட்டு வந்த இந்த கலவையை நம்ம முதல் நாள் ஊற்றி வச்ச தயிர் தான் இதில் வந்து மெயின் சூப்பர் ஸ்டாரு. ஸோ இந்த தயிர் வந்து ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரெ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நடுத்தரமான தயிராக இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போது இதை நல்லா ஒரு விஸ்கர் வச்சோ இல்லை கரண்டி வச்சோ கலந்து விட்டுக்கோங்க. தயிர் நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த விழுதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்து வச்சுட்டு இதுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான தாளிப்பு போட்டுடலாம். அது கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருந்த இந்த தயிர் கலவையை தூக்கி அதில் ஊற்றிட்டு இந்த வெண்டைக்காவையும் ஃபைனலாக வெந்துருச்சுன்னா இதையும் தூக்கி அதில் போட்டு உப்பை சரி பார்த்து கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஸ்லோவில் வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே நல்லா முறை குழம்பி அப்படியே ஒரு மாதிரி பொங்கி வர்ற மாதிரி வரும். அப்படி வரும்போதே டக்குன்னு அணைச்சி இறக்கிடணும். இவ்வளோதாங்க த மோர் குழம்பு. இந்த மோர் குழம்பு ரொம்ப ரொம்ப ஃப்ளேவராக டேஸ்டியாக இருக்கும். சுடுசாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.